Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற பட் ரோஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். இதை வந்து பட்டன் ரோஸ் சொல்லுவாங்க, மினி ரோஸ், பட்டன் ரோஸ், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. நீங்கள் என்ன பேர் சொல்வீங்கிறத கீழே கண்டிப்பாக கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம மாடி தோட்டத்தில் நான் காலையில் எழுந்திரிச்சி போகணுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக, அவ்வளோ பார்க்குறதுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் பட்ட சந்தோஷம் நீங்களும் படணுன்றதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த பட்டன் ரோஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு சின்ன கிளை இருந்தாலே போதுங்க, ரொம்ப பெருசாக கூட வேணாம். இதுக்கு வந்து கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தெரிஞ்சவங்க வீட்டில் யார் வீட்லையாவது இருந்ததுன்னா ஒரு சின்ன கிளை வாங்கி வச்சிங்கனாலே போதும், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் நம்ம எடுத்துடலாம். இது வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ colorfula நம்ம கண்ணு குளிர்ச்சியாக நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கோமோ அந்த இடத்தையே வந்து நமக்கு வந்து நிறைஞ்சி காட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல்னு பார்த்திங்கன்னா பெருசாக எதுவுமே வராது. இதை வந்து நம்ம நார்மலாக வந்து ரொம்ப கேர் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. பட் இது வந்து சூப்பராக வந்து பூக்கள் கொடுக்கும். எல்லா கிளைகளுமே பார்த்திங்கன்னா பூக்கள் நிறைஞ்சு தான் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். இதில் வந்து கலர்ஸ் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட எங்கள் வீட்டில் இருக்கிற கலர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் கலர், அப்புறம் லைட் பேபி பிங்க்கில் இருக்குது, அப்புறம் வந்து பீச் கலரில் இருக்குது. இதில் எல்லோ கலர், ஒயிட் கலர், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் அப்படி என்ன கலர்ஸ் வந்து வித்தியாசமாக பார்த்துருக்கீங்கன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு என்ன உரங்கள் நம்ம கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த காய்கறி கழிவுகள் இதெல்லாமே வந்து மண்ணில் போட்டு உரமாக மக்கி நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் காய்கறி பழங்களை வந்து தண்ணியில் நம்ம ஊற போட்டு ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் வந்து அதை டைல்யூட் பண்ணி நம்ம பண்ணலாம். இந்த செடி வந்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு கிளை எடுத்து நான் லாஸ்ட் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேர் பிடிச்சி எனக்கு பிரான்ச்சஸ் குட்டி குட்டியாக பிரான்ச்சஸ் வந்து அதில் மொட்டே எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஒரு கிளையை உடைச்சி நான் நட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக இதுவுமே வேர் பிடிச்சிரும். இது வந்து மழை காலம் வெயில் காலம் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லா காலத்துலேயுமே சூப்பராக நமக்கு வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம இதை வந்து வச்சு நம்ம இதை பறித்து நம்ம சாமி ஃபோட்டோக்கெலாம் வைக்கலாம். பட் தலையில் வைக்கிற அளவுக்கு இது வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இது வந்து பறித்த உடனே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வாடிடும். நம்ம நார்மல் ரோஜா பூக்கள் மாதிரி இது வந்து ரொம்ப நேரம்லாம் வந்து இருக்காதுங்க. இது பறிச்சோடனே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வாடிடும். ஆனால் இதோட இதழ்கள் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மொட்டுக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு. இதுக்கு இவ்வளோ பெரிய கேன் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து எனக்கு வந்து இதிலிருந்து செடிகள் இறந்ததுனால நான் பறித்து அதில் வச்சுருக்கேன் நான். இதுதாங்க நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணது. என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு நான் சின்ன கிளை தான் வச்சுருக்கேன். பட் நீங்கள் இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வந்து இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி கிளைகள் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி நீங்கள் நட்டு நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நான் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா என்ன உரங்கள் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா டிஏபின்ற உரம் தான் போடுறேன். டிஏபி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆர்கானிக் விதை கிடையாது, ஆர்கானிக் உரங்கள் கிடையாது. பட் நான் வந்து பூச்செடிங்களுக்கு மட்டும் கொடுப்பேன். ஆர்கானிக் உரங்கள் கொடுக்குறதோடு சரி, மாதத்துக்கு ஒருக்கா வந்து நான் வந்து இந்த ஆர்கானிக் நான் ஆர்கானிக் உரம் வந்து நான் கொடுத்துட்ருக்கேங்க. நான் இது வந்து சம்மர் சீசனில் வந்து கொடுக்காதீங்க. சம்மர் சீசனில் கொடுத்தீங்கன்னா வந்து கம்மியாக கொடுங்க.
இப்போ மழை காலன்றதுனால நம்ம இந்த மாதிரி சைடில் வேருக்கு பக்கத்தில் டேரெக்டாக வேருக்கு கிட்ட போடாதீங்க. வேருக்கு கொஞ்சம் தள்ளி வந்து ஒரு சின்ன பள்ளம் நோண்டி நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ரோஜா செடின்றதுனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். செடிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிஏபி உரங்களை கொடுக்கணும். மண்ணு போட்டு மூடிட்டு அதில் வந்து தண்ணி கண்டிப்பாக ஊற்ற மறந்துடாதீங்க. சம்மர் சீசன்லலாம் இன்னும் கம்மியாக கொடுங்க. நமக்கு வந்து நர்சரியிலலாம் போனால் நமக்கு வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு போடுங்க அப்படி சொல்லி சொல்லுவாங்க. பட் நம்ம அவ்வளோலாம் போட வேண்டாம். நீங்கள் போட்டு ஆர்கானிக் உரங்கள் கொடுக்கும் போதே நமக்கு சீக்கிரமாக வந்து நல்லா வந்து செடிகள் வர ஆரம்பிச்சிடும். இதில் டிஏபியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் சூடு வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் நமக்கு உள்ளே இருக்க மண்ணில் இருக்க மண்புழுக்களும் வந்து இறக்கிறதுக்கு வந்து அதிகமாக சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் கம்மியாக கொடுக்க சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு பீச் கலர் சொன்னேன். இது வந்து பருப்பு கீரை மாதிரி இருக்கும் இந்த பட்ரோஸ் வகை. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு கிளையை உடச்சி வச்சா சூப்பராக வரும். அந்த பட்ரோஸை கம்பேர் பண்ணும்போது இந்த பட்ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளைப்பூச்சி வரும். அது எப்படி தான் வருதுன்னு தெரியல. நானும் எடுத்து எடுத்து போடுவேன். பட் வந்து அது வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து இது மேக்ஸிமம் வந்து கத்திரிக்காய் செடி அந்த மாதிரி வெண்டைக்காய் செடி பக்கத்துலலாம் வைக்காதீங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கலர்ஸை வந்து நம்ம சேர்த்து ஒட்டுக்காக வைக்கும் போது அதோட வேர்கள் வந்து சேர்ந்து இதுக்கு நமக்கு புது கலரே கொடுக்கும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இது வந்து பீச் கலர் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து பேபி பிங்க் பக்கத்தில் வச்சுருந்த பட்ரோஸ் செடி கூட சேர்ந்து இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கலரில் தான் வந்திருக்கு. ஆக்சுவல் கலர் வந்து இதுதான். பட் வந்து பேபி பிங்க் அந்த நான் பழைய வச்சிருந்த பட்ரோஸ் செடியோடு சேர்ந்து இது இந்த கலராக பூக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம ரெகுலர் வீடியோஸ் பார்க்கணுன்னா கார்டனிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எதனா நீங்கள் வந்து எனக்கு சொல்யூஷன் சொல்லணும் இல்லை எதனா ஐடியாஸ் கொடுக்கணும்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேவையில்லாமல் புல் இந்த மாதிரி அனாவசிய செடிகள் தான் வளரும். கண்டிப்பாக புல்லுலாம் வளர்ந்துன்னா கண்டிப்பாக பிடுங்கி எரிஞ்சிருங்க. ஏன்னா அதெல்லாம் வந்ததுன்னா நமக்கு மற்ற செடிங்களை வந்து வளரவே விடாது. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க இல்லை தெரிஞ்சவங்க கிட்ட இருந்ததுன்னா இந்த செடியை கண்டிப்பாக வாங்கி நீங்கள் வளர்ப்பீங்கன்றதை நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.